எவன் கூடயோ படுத்துட்டு வந்துட்டு இப்ப நாடகம் ஆடுறியா? இப்பவே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன் பார் என்று கூறி நடுஇரவு என்று கூட பாராமல் கல்கியை தன் முதல் இரவன்றை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினான் கௌதம். கல்கி பத்தொன்பது வயதான இளம்பெண். பார்ப்பதற்கு மாநிறமாகவும் சிறிது குண்டாகவும் இருக்கும் அவள் சிறு வயதிலிருந்து எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவித்ததில்லை. ஆனால் படிப்பிலும் தைரியத்திலும் கெட்டிக்காரி கல்கி. சிறு வயதிலிருந்தே அவள் தந்தையும் சித்தியும் அவளை பல கொடுமைகள் படுத்தி வந்தது மட்டுமில்லாமல் கௌதம் என்ற ஒரு வாலிபனுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தனர். தன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது என்று ஆவலோடு இருக்க தன் முதல் இரவன்றே இப்படி ஒரு அதிர்ச்சியை எதிர்கொள்வோம் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை கல்கி.
இது வரைக்கும் எந்த ஆணும் என்ன தொட்டதில்லை. அப்புறம் எப்படி நான் கர்ப்பமா இருக்க முடியும்? கடவுளே,
உன்னை எல்லாம் பிறந்த அன்னைக்கு கொன்னு இருக்கணும். இப்படி கல்யாணம் அன்னைக்கே கர்ப்பமா இருக்கன்னு வந்து சொல்றதுக்கு நீ செத்து போயிடலாம்.
என்று மிக காட்டமாக அவளை திட்ட மனம் நொறுங்கி போனாள் கல்கி. இருந்தாலும் தான் குற்றமற்றவள் என்பதை நிரூபிக்க ஒரே வழி சிசிடிவி கேமரா தான் என்று யோசித்தவள் உடனே தன் படுக்கை அறைக்கு சென்று தனக்கு தெரியாமல் ஏதேனும் நடந்துள்ளதா என்பதை தன் லேப்டாப்பில் செக் செய்ய ஆரம்பித்தாள்.
நிச்சயமா இதுல ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. என் மேல எந்த தப்பும் இல்லைன்றத நிரூபிச்சு காட்டுறேன்.
என்று தனக்குள் கூறியவாறு கடந்த ஆறு மாதத்திற்கான சிசிடிவி கேமராவின் ஃபுட்டேஜை செக் செய்து பார்த்தாள். அதில் ஒரு நாள் தான் கல்லூரி முடிந்துவிட்டு வந்த பின்பு தன் சித்தி தனக்கு பாசமாக பால் கொடுப்பதையும் அதை குடித்துவிட்டு படுக்கை அறைக்கு உறங்க செல்வதையும் பார்த்துக் கொண்டிருக்க திடீரென்று கரண்ட் கட்டானது.
ச்சே, இந்த நேரத்துல போய் கரண்ட் கட் ஆயிடுச்சே.
என்று கூறிக்கொண்டிருக்கும் போது திரும்ப கரண்ட் வர அவசரமாக தன் லேப்டாப்பில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்க தொடர அதில் அடுத்து அவள் பார்த்த காட்சியை கண்டு ஒரு கணம் கல்கியின் மூச்சு நின்று விடுவது போல் ஆனது. கல்கி சிசிடிவி வீடியோவில் பார்த்த அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் என்ன? இதுவரை எந்த ஆணையும் தொட்டதில்லை என்றால் கல்கியின் கர்ப்பத்திற்கு யார் காரணம்? இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிய நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப Pocket FM ஆப் கீழ இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை Pocket FM ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம Pocket FM ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க Pocket FM. Mercury Pookal.